சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையின் ஊடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் gaza விற்கு விரையும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பாதிக்கப்பட்டுள்ள சுகாதார அமைப்பை ஆதரிக்க பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் gaza விற்கு வருகிறார்கள் என தகவல்கள் வெளியாக இருக்கிறது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 14 மருத்துவர்கள் gaza பகுதிக்குள் நுழைந்திருப்பதாக துருக்கியின் அனடோலு செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. காயமடைந்த மற்றும் நோய்வாய்ப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவதை மருத்துவர்கள் நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி 12 அறுவை சிகிச்சை நிபுணர்களும் 2 மருத்துவர்களும் gaza வில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக வந்திருக்கிறார்கள் என்று இந்த முயற்சிக்கு பங்களித்த ரக்மா உலகளாவிய அமைப்பின் தலைவர் சாதி யாசா ஒரு செய்தி மாநாட்டில் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் trump கையில் எடுத்த 100 நிர்வாக உத்தரவுகள் களமிறங்கும் ராணுவம் அமெரிக்காவில் அதிர வைக்கும் திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பொறுப்புக்கு வர இருக்கின்ற donald trump மொத்தமாக 100 சிறப்பு நிர்வாக ஆணைகளை அமுலுக்கு கொண்டுவர இருப்பதாக வெளிப்படுத்தி இருக்கிறார். donald trump தன்னுடைய உடனடி முன்னுரிமைகளில் எல்லை பாதுகாப்பு மற்றும் அமெரிக்க எரிசக்தி உற்பத்தியை மீண்டும் கட்டியெழுப்புதல் காணப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. எல்லை பாதுகாப்பு மற்றும் அமெரிக்க எரிசக்தி உற்பத்தியை 100 நிர்வாக உத்தரவுகள் மூலம் செனட்டில் நடைபெற்ற குடியரசுக் கட்சியுடனான சந்திப்பில் மீண்டும் உருவாக்குவதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதன்படி வெள்ளை மாளிகையில் தனது இரண்டாவது பதவி காலத்தின் பொறுப்புக்கு வரும் முதல் நாளில் குறைந்தது 25 நிர்வாக ஆணைகளை வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் புலம்பெயர் விவகாரம் தொடர்பில் தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யவும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாக donald trump தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி சட்டவிரோத புலம்பெயர் மக்களில் குற்றப்பின்னணி கொண்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் முதலில் தொடங்கப்படும் என்றும் trump அறிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சட்டவிரோத புலம்பெயர் மக்களை நாடு கடத்தும் திட்டத்தினை கையாள்வதற்கு அமெரிக்க ராணுவம் களமிறக்கப்படும், ஆனால் கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படாது என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தது 1 லட்சம் படுக்கைகள் ஒதுக்குவதற்காக தடுப்பு மையங்களுக்கு நிதியை அங்கீகரிக்க காங்கிரசினுடைய உதவியை நாட இருப்பதாகவும் trump தெரிவித்திருக்கிறார். மேலும் பயங்கரவாதம் தலை தூக்கி இருக்கின்ற நாடுகளுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் பணியத்தடை விதிக்கவும் trump தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி அமெரிக்காவில் பிறப்பதால் கட்டாய குடியுரிமை என்ற திட்டத்தையும் trump முடிவுக்கு கொண்டுவர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பலத்த தடைகளுக்கு பின் லெபனான் அதிபராக ராணுவ தளபதி யோசப் அவுன் தெரிவு, நிறைவேறிய அமெரிக்க திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த ஜனாதிபதி வெற்றிடத்தை நிரப்பும் வகையில் ராணுவ தளபதி யோசப் அவுனை அரச தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கு லெபனான் நாடாளுமன்றம் வியாழக்கிழமை ஒப்புதல் அளித்திருக்கிறது. இவர் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியா மற்றும் பல முக்கிய அரசியல் கட்சிகள் ஆகியவற்றால் ஆதரிக்கப்பட்ட ஒருவராவார். இவரினுடைய தெரிவின் மூலம் அமெரிக்கா பெரிய அளவிலான நன்மைகளை லெபனானின் மூலம் அடைந்து கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் ஈரானுடன் இருந்த லெபனான் உறவை விட அமெரிக்கா இஸ்ரேலுடன் இருந்த உறவு நிலை பேணப்படும் என கூறப்படுகிறது. வியாழனன்று அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து சட்டம் இயற்றுபவர்களிடம் ஆற்றிய உரையில் லெபனானின் வரலாற்றில் ஒரு புதிய கட்டம் தொடங்கிவிட்டது என்று அறிவித்திருக்கிறார். பல நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நாட்டில் அவசியமானதாக பரவலாக கருதப்படுகின்ற அரசியல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதாகவும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கும் லெபனான் போராளி குழுவான ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே 14 மாத கால மோதலை நிறுத்திய சில வாரங்களுக்கு பிறகு லெபனானினுடைய தலைவர்கள் மறுசீரமைப்பிற்காக சர்வதேச உதவியை நாடும் நேரத்தில் இந்த வாக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனாதிபதி தெரிவாகியுள்ளார். லெபனானை தாக்கும் israel ராணுவம் தொடர்ந்து மீறப்படும் போர் நிறுத்த உடன்படிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தெற்கு லெபனான் நகரத்தை இஸ்ரேலிய ராணுவம் தாக்குவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. லெபனானின் உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனங்களின் தகவலின்படி லெபனானினுடைய பிண்ட் ஜிஃபீல் பகுதியில் உள்ள ஐதா அல்சாப் நகரம் இஸ்ரேலிய பீரங்கிகளால் தாக்கப்பட்டிருக்கிறது. லெபனான் நகரினுடைய சுற்றுப்புறங்களில் இஸ்ரேலிய வீரர்கள் தாக்குதல் ஆயுதங்களுடன் தாக்குதலையும் நடத்தினார்கள் என்று தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. நவம்பர் மாதம் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டதிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் தெற்கில் தங்கி வீடுகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளை இடித்து தள்ளுகிறார்கள். மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதையும் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி எட்டப்பட்ட உடன்படிக்கையின்படி 60 நாட்களுக்குள் தெற்கு லெபனானிலிருந்து israel தன்னுடைய துருப்புக்களை திரும்ப பெற வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் தெற்கில் ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்பு இருப்பதாக israel கூறுவதோடு மீண்டும் ஹிஸ்புல்லா கட்டியெழுவதற்கான முயற்சிகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி israel ராணுவம் திரும்ப பெறுவதற்கான காலக்கெடுவை பின்னுக்கு தள்ளக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகரை வேறு இடத்திற்கு மாற்ற திட்டமிடும் ஈரான் குழப்பத்தில் எதிரிகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஈரான் தன்னுடைய தலைநகரை தெஹ்ரானிலிருந்து தெற்கு மக்ரான் பகுதிக்கு மாற்றுவதற்கு முடிவு செய்துள்ளது. அதற்காக 2 கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. தெஹ்ரான் ஈரானினுடைய தலைநகராக 200 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. இது கஜார் வம்சத்தின் போது ஆஹா முகமது ஹானால் எடுக்கப்பட்ட முடிவாகும். எவ்வாறாயினும் ஓமன் வளைகுடாவிற்கு அருகில் இருக்கின்ற சிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் மாகாணத்தில் அமைந்துள்ள மெக்ரான் பகுதிக்கு தலைநகரை மாற்றுவது குறித்து நாடு பரிசீலித்து வருவதாக அரசாங்க செய்தி தொடர்பாளர் பதமே மொஹஜரானி சமீபத்தில் அறிவித்தார். இதற்கான சாத்தியத்தை மதிப்பிடுவதற்கு 2 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தெஹ்ரான் தலைநகர் என்பதால் அங்கு ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள். தெஹ்ரான் மக்கள் தொகை பெருக்கம், சுற்றுச்சூழல் பிரச்சினைகள், மின் பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் நெருக்கடி உள்ளிட்ட பல சவால்களை எதிர்கொள்கிறது. இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் செயல்படும் அதேவேளை நாடு முழுவதும் வளங்களை மறுபகிர்வு செய்வதையும் பார்க்கிறது. முக்கியமாக தெஹ்ரானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல நாடு முழுவதும் வளங்களை மறுபகிர்வு செய்வதற்கான வேலைகளையும் ஈரான் செய்து வருகிறது. ஈரான் தன்னுடைய புதிய தலைநகரை மெக்ரான் பகுதிக்கு மாற்றுவதன் மூலம் வணிகத்தை மேம்படுத்த முடியும். இதனிடையே ஈரான் தலைநகராக தெஹ்ரானை மாற்றம் செய்ய ஒரு தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதற்காக அதிக நிதி செலவு ஏற்படும் என்றும் அலுவலகங்களை மாற்ற வேண்டும் என்றும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நீண்டகாலமாகவே ஈரான் தலைநகரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை இருந்திருக்கிறது. இந்த நிலையில் இக்கோரிக்கையானது 1979ஆம் ஆண்டிலிருந்தே நிலுவையில் இருக்கிறது.
இந்நிலையில் ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் காலத்தில் தலைநகரை மாற்றம் செய்ய தீவிரமான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. தலைநகரினை மாற்றுவது மிகவும் விலை உயர்ந்ததாகவும் தளவாட ரீதியாக சவாலாகவும் இருக்கும். இது தெஹ்ரானின் பொருளாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று விமர்சகர்கள் வாதிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஈரானினுடைய இந்த முடிவானது அதன் எதிரிகளை பல கோணத்தில் சிந்திப்பதற்கு தூண்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இறுதியாக இனியும் பொறுத்துக்கொள்ள முடியாது உக்ரைனுக்கு எதிராக கிளம்பிய புது எதிரி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் தரப்புகளுக்கு இடையிலான யுத்தம் பேரழிவினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இரு நாடுகளும் பல கோணங்களில் தங்களது எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதன்படி ரஷ்ய எரிவாயு விநியோகத்தை உக்ரைன் முடக்கி இருக்கின்ற நிலையில் இந்த விவகாரத்தில் தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அந்த நாட்டிற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என ஸ்லோவாக்கியா பிரதமர் மிரட்டல் விடுத்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றிய எரிசக்தி ஆணையர் ஜோர்ஹென்சனுடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஸ்லோவாக்கியா பிரதமர் ரொபர்ட் ஃபிகோ இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக ரஷ்யாவுடனான எரிவாயு ஒப்பந்தத்தை நீட்டிக்காமல் ஸ்லோவாக்கியாவிற்கு இழப்பை ஏற்படுத்தும் செயலில் ஈடுபடுவதாக ஃபிகோ குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உக்ரைனுக்கான மனிதாபிமான உதவிகள் அனைத்தையுமே நிறுத்தப் போவதாகவும் உக்ரைனுக்கான அவசர மின்சார விநியோகங்களை துண்டிப்பதன் மூலம் பழிவாங்க இருப்பதாகவும் அவர் மிரட்டியிருக்கிறார். அல்லது உக்ரைன் பிரச்சினைகள் தொடர்பான ஐரோப்பிய ஒன்றியத்தில் தங்களினுடைய வீட்டோ உரிமையை பயன்படுத்த இருப்பதாகவும் அவர் கொந்தளித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் பதற்றங்களை அதிகரிக்க தமது அரசாங்கம் விரும்பவில்லை என்றும் தீர்வு காணப்படாவிட்டால் நடவடிக்கைகளை பரிசீலிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எரிவாயு விநியோகத்தை உக்ரைன் முடக்கியிருப்பதால் ரஷ்யாவிடமிருந்து ஆண்டுக்கு $516 மில்லியன் வருவாயை இழப்பதாகவும் அதேவேளை அதிக எரிவாயு கட்டணமாக 1 பில்லியன் யூரோ செலவிடும் நிலையும் ஏற்பட்டுள்ளதாகவும் ஃபிகோ தெரிவித்திருக்கின்றார். இந்த விவகாரத்தில் உரிய முடிவெடுக்கப்படும் என ஐரோப்பிய ஆணையம் உறுதி அளித்துள்ளதாகவே அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.